Welcome to COS. இன்றைக்கி வந்து ஒரு plain kurma பார்க்கலாம். டேஸ்ட்டான அருமையான குருமா பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 4 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம அப்படியே போட்டு வதக்கினோம்னாக்கா வதங்காதுங்கிறதுனால நான் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் அதை துருவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அதை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்டார் பூவு, ஒரு சின்ன பட்டை எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸு வெங்காயம் 2 இது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சின்னதாக 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம் குருமான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். இந்த பட்டை, இந்த பூ இதையும் போட்டுக்குவோம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும் நம்ம, அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அது இப்போ வெங்காயம் வதங்கிட்டான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்குவோம் இது கூட. இதை போட்டு நல்லா வதக்கிடணும் நம்ம, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வதங்க விட்ருவோம் நல்லா. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி போயிடுச்சு. இப்போது இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். நான் கல் உப்பு தான் போடுறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு மிளகாத்தூளையும் இதோட போட்டுக்கலாம். போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விடுவோம். இதில் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்.
உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. இதை நல்லா கலந்து விட்டு சிம்மில் வச்சு நம்ம ஒரு கொதி விடுவோம். அப்போ தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். அது இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. பச்சை வாசனை போயிருக்கும். இந்த தேங்காயை போட்டுக்குவோம் நம்ம. கொஞ்சம் தண்ணி கழுவி இதோட ஊற்றிக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இப்போ பார்க்கையிலேயே. நல்லா கலந்து விட்டு திரும்பவும் தட்டை போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம் நம்ம. அது ஒரு கொதி வரட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். கொதி வந்துடுச்சு பாருங்கள். kurma ரெடி ஆகிடுச்சு. கலர்ஃபுல்லாக சூப்பரான plain kurma ready ஆகிடுச்சு பாருங்கள். kurma அவ்வளோ அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், தோசை, இட்லி, சாதம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம் நம்ம. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.